Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா இன்று உன்னிடம் ஒன்று வேண்டி கேட்டுக்கொள்கின்றார். இன்று நான் கேட்டதை நீ அனுமதி அனுமதிக்க ஆக வேண்டும். நீ இதை அனுமதித்தால் நீ இதை அனுபவித்தால் தான் இன்று உன் உள்ளத்தில் இருந்து உனக்கான வேலையை உனக்காக மட்டுமே நான் செய்து முடிக்க முடியும். அதற்காக உன் சாயப்பா இன்று நீ அனுமதிப்பாயா என்று வேண்டி கேட்டுக்கொள்ளும் ஒரு விஷயம், உன் வாழ்க்கையை நான் இன்று சீரமைக்க வேண்டும். வெகு நாட்களாக ஒரு காரியம் நடக்காமல் எப்போது நடக்கும் என்று என்னிடம் கேள்விகள் கேட்டுக்கொண்டு என் மீது கோபங்களை கொட்டிக்கொண்டும் என்னிடத்தில் பேசாமலும் என்னை பார்க்காமலும் நீ இருந்தது எனக்கு மிகவும் வருத்தத்தை கொடுத்தது. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களைப் போல யாரும் படவில்லை என்பது உன்னுடைய எண்ணமாக இருக்கிறது என்பது போல படாத கவலைகளை பற்றி கொண்டு தான் இருக்கின்றார்கள். அவரவர் விதியின்படியும் நடக்கிறது. மற்றவர்களுடைய தீய எண்ணத்தாலும் ஒருவரது வாழ்க்கை அழிந்து கொண்டு தான் இருக்கிறது. உன்னை சுற்றி இருப்பவர்களை நல்லவர்கள் என்றும் நம்பிவிடாதே, கெட்டவர்கள் என்றும் ஒதுக்கி விடாதே. உன்னுடைய வாழ்க்கைக்கு இன்று நான் என்ன செய்ய வந்திருக்கின்றேன் தெரியுமா? பல நாட்களாக நீ பிரிந்து தவித்த ஒரு உறவை உனக்காக இன்று நான் கொடுக்கப் போகிறேன். உன்னை தேடி வரும் என்ற உறவின் வருகை இப்போ இருப்பதால் தான் இன்று நானும் இல்லத்தில் இருக்கின்றேன். அந்த உறவை உன்னோடு சேர்த்து வைத்துவிட்டு உன் வாழ்க்கையில் சந்தோஷமாக்கிவிட்டு உன்னிடத்தில் இருக்கும் கவலைகளை நான் எடுத்துச் செல்லப் போகிறேன் என்று ஒரு நாள் இரவு மட்டும் எனக்கு நீ அனுமதி கொடுத்தால் போதும். உன் வாழ்வு இன்று இரவோடு மாற்றமடையப் போகிறது. மாற்றம் ஒன்று தான் மாறாதது. அந்த மாற்றம் இன்று உனக்கு கிடைக்கப் போகிறது என்று நான் சத்தியம் செய்து சொல்கின்றேன். உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக அமைத்துக் கொள்வது ஒரு கைகளில் இருக்கிறது. உன் உன்னை தேடி வருகிறது என்பதற்காக அந்த உறவை நிதாசனப்படுத்தி விடாதே. அந்த உறவு உனக்கான உறவு என்று ஏற்றுக்கொள். குழந்தையே, எங்கள் அன்பும் வீணானது இல்லை என்ற எண்ணத்தை மட்டும் வளர்த்துக்கொள் என்ற அன்பையும் உதாசீனப்படுத்திவிட்டு உன் வாழ்க்கையை நீயே விற்கப்படுத்தி கொள்ளாதே. யோசித்து முடிவெடுத்து உன் வாழ்க்கையை நல்ல வழியில் அமைத்துக்கொள். உன் சாயப்பா இன்று மட்டுமல்ல என்றும் உன்னோடு இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை அத்தனையும் செய்து கொடுத்து என்னை போல உன்னையும் உன்னை வைத்து வாழ வைத்தேன். உன் சாயப்பாவை நம்பினாயல்லவா? இன்று இரவு உனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியோடு உன்னை தேடி வரும் உறவு உன் எதிர்காலத்திற்கான உறவு என்பதை மறந்துவிடாதே. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.